போப்பின் பேரு உலக மக்கள் அனைவருக்காக நன்மை காலமும் ஒரு தேர்வுகள் என்றும் உங்களுக்கு அர்ப்பணித்த பெருமைப்பிழையும் வணக்கம் உருகல் அடியார்வர் சிவாசன் இஸ்லாம் வெற்றி எனும் கரவரா வலிமைற்றவள கதிமை சிம்மாபரோத நமதாக வந்தே பெகஹிரகம் அங்கதாளம் காரணமதாக வந்து புவிமே शेन्द्रति गा काला नानगादि गति गा I am the सूरज

பாடல் எண் எண்ணூத்தி எழுபத்தி இரண்டு காரணமதாக வந்து என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகள் பழமுதிர்ச்சோலை திருமுருகாற்றுப்படையில் ஆறாவது தலமாக நக்கீரர் போற்றும் தலம் மதுரையிலிருந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகர்கோவில் என்னும் திருமால் திருமாலிரும்சோலை மலைமீது பழமுதிர்சோலை மலைக்கோயில் அமைந்துள்ளது இங்கு வேல் வழிபாடுதான் பிரதானமாக இருந்தது முருகன் ஒருமுகமும் நான்கு கரங்களும் கொண்டு வள்ளி தேவதேனையுடன் காட்சியளிக்கும் கோயில் இருபதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது நூபுர கங்கை என்னும் சிலம்பாறு நீரூற்று வடிவில் உள்ளது காரணமதாக வந்து புவி மீதே ஊழ்வினையின் காரணமாக வந்து இப்பூமியின் மேல் பூமியிலே பிறந்து காலன் அணுகாது இசைந்து கதி காண காலன் என்னை நெருங்காதபடிக்கு நீ மனம் பொருந்தி நான் நற்கதியை அடைய நாரணனும் வேதன் முன்பு தெரியாத நாரணன் திருமாலும் பிரமனும் முன்பு கண்டறியாத ஞான நடமே புரிந்து வருவாயே ஞான நடனத்தை ஆடி வந்தருளுக ஆரமுதமான தந்தி மனவாள நிறைந்த அமுதம் போல இனிய யானை மகள் தேவசேனையின் மணவாளனே ஆறுமுகம் ஆரண்டு விழியோனே ஆறு திருமுகங்களையும் பனிரண்டு கைகளையும் உடையவனே சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேலா சூரர் கூட்டங்கள் இறக்கும்படி வென்ற ஒளி வேலனே சோலைமலை மேவி நின்ற பெருமாளே சோலைமலை மேவிளங்கும் பெருமாளே ஞான நடனத்தை ஆடி வந்தருளுக